அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு காலையில 5:30 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த ஷார்ட் வீடியோல பார்த்துருப்பீங்க. சார் டெஸ்ட்னா எப்படி சார் கொஸ்டின் கேட்பீங்களா, சும்மா ஆரல் ஓரல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல, pdf வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பேன். ஆடலும் பாடலும் மாதிரி ஆரல் ஓரல் வந்துருச்சு. டே 10, 10ஆம் வகுப்பு geography test 1, morning study live 5:30 மணிக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணி நீங்க வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். சார் இந்த pdf எங்க சார் நான் எடுக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த pdf வந்து நம்ம டெலிகிராம்ல இருக்குப்பா. Karpathuias டெலிகிராம்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். சும்மா போய் Karpathuias அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராம் போய் சர்ச் பண்ணுங்க. அதுல Karpathuias அஃபீஷியல்னு ஒரு டெலிகிராம் சேனல் இருக்கும். அது உள்ளக்குள்ள போனீங்கன்னா வந்து ஒரு 20,000 பேர் இருக்கிறாங்க. ஜாயின் பண்ணுங்க, உள்ளக்குள்ள வாங்க, pdf download பண்ணிக்கோங்க. நாளைக்கு 5:30 மணிக்கு கிளாஸுக்கு வாங்க, ஆன்சரோட டீட்டெயிலா பார்த்துடலாம். ஓகே, நீங்க தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் எல்லாத்துக்கும் நீங்க வந்திருக்கீங்க. 4வது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், ஓகேங்களா? ஸோ 4 வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட வளங்கள் தொழில்கள் அது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இது வரைக்கும் என்னென்னலாம் வந்து இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒரு சில கொஸ்டின்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா ரொம்ப முக்கியமா வந்து இருக்கும். வரக்கூடிய group 4 எக்ஸாமுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெஸ்ட். வாங்க, பயனடைங்க. Thank you. Jai Hind.